நடிகர் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் திருமணம் பண்ணி வச்சிருந்தார். ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தது. இதையெல்லாம் கடந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாரு. திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜப்பானில் போய் தங்கியிருந்தாங்க குடும்பத்தோட 3 மாதங்கள். அதே போல் திருமணத்திற்கு அப்புறம் அக்ஷயா கூடயுமே அங்கே 3 மாதங்கள் இருந்திருந்தாங்க. பிறகு அமெரிக்கா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் மலேசியாவில் போய் இரட்டை கோபுரத்தில் ரிசப்ஷனை வச்சுட்டாரு நெப்போலியன் அவர்கள். அது ரொம்பவே சீக்ரெட்டாக தான் இருந்தது, அவ்வளவாக வெளியில் தெரியலை அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, தன்னுடைய மகனை திருமணத்திற்கு பின்னாடி 10 மாதங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா டூர் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். திருமணத்திற்கு பின்னாடி, திருமணத்திற்கு முன்னாடியே 3 மாதங்கள் ஜப்பானுக்கு போயிட்டோம். அதற்கப்புறம் 3 மாதங்கள் நாங்கள் ஜப்பானில் இருந்தோம். ஆக மொத்தத்தில் 6 மாதங்கள் ஆயிடுச்சு. பிறகு இப்போ தாய்லாந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக மலேசியாவில் இப்போ ரிசப்ஷன் நடத்தியிருக்கிறாங்க. நிறையவே ரிசப்ஷனில் கூட தன்னுடைய மகனை மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக உணவுகளை வந்து செய்து கொடுக்க சொல்லியிருந்தார் நெப்போலியன் அவர்கள். இந்த சூழ்நிலையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, மறுபடியும் அமெரிக்கா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில் மீண்டும் வந்து ஜப்பானுக்கே போகிறாங்களாம். ஏன்னா 6 மாதங்கள் முடிஞ்சிருச்சு, இன்னும் 4 மாதங்கள் பேலன்ஸ் இருக்குல்ல, அதனால என்னுடைய மகனை கூட்டிகிட்டு போய் நான் நல்லா அவனுடைய ஆசை தீர வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு சுற்றி காட்டணும் அப்படின்னு எத்தனையோ பேருக்காக நான் வந்து இருந்துட்டேன், நிறைய வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டேன். இனி என்னுடைய மகன் மற்றும் மருமகளுக்காக நான் இருக்கணும், அதனால் நான் நிறைய இனிமேல் அவங்களுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு ரொம்பவே ஓப்பனாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெப்போலியன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் இப்போ அவங்க மறுபடியும் அமெரிக்கா வரல அப்படின்றது மட்டும் உறுதியாக இருந்திருக்கு. நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு தசை சிதைவு நோய் இருக்குது அப்படின்றதுக்காக அதற்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக தான் அவர் சென்னையில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கே போனார். அங்கே இருந்தால் மட்டும்தான் தன்னுடைய மகனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்றதுனால அங்கேயே செட்டில் ஆகிட்டாரு. ஏகப்பட்ட விஷயங்களை அங்கே போய் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஒரு IT company நிறுவனம் வந்து உருவாக்கி அதில் 500 பேருக்கு மேலாக இவர் வேலைக்கு வச்சு, அதையும் தாண்டி விவசாயம் பண்ணுறது, படங்களில் நடிக்கிறதுன்னு மிகப்பெரிய அளவில் ரொம்பவே உயர்ந்துட்டார். அரசியல் எல்லாத்தையுமே தன்னுடைய மகனுக்காக விட்டுட்டு தன்னுடைய மகன் தான் முக்கியம்னு அவர் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டார். இப்போ அங்கே போனதுக்கு அப்புறமாக தமிழ்நாட்டு பெண் தான் தன்னுடைய மகனை தன்னுடைய காலத்துக்கு அப்புறமாக பார்த்துக்கணும் அப்படின்றதுனால அக்ஷயாவை தேடி பிடித்து திருமணம் பண்ணி வச்சுருந்தாங்க. அக்ஷயாவுமே யாருடைய வற்புறுத்தலும் பேரில் நான் இந்த திருமணத்தை பண்ணிக்கலை, என்னுடைய முழு சம்மதத்தோடு தான் பண்ணுறேன் அப்படின்னு வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுருந்தாங்க. அவங்க மிகப்பெரிய அளவில் தனுஷ் அவர்களை திருமணத்திற்கு முன்னாடி எப்படி பார்த்துக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு நெப்போலியன் அவர்கள் மனைவியிடம் வந்து கேட்டுக்கிட்டு இப்போ அதன்படி தான் நடந்து வந்துட்டுருக்காங்க. அதனால் தனுஷ் அவர்கள் ஏற்கனவே எனக்கு தெரியும், தனுஷ் அவர்கள் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நான் தான் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு அவங்க கூட சொல்லியிருந்தாங்க.
அடிக்கடி அவங்க வெளியில் போகிறது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு எடுக்கக்கூடிய வீடியோக்களை நெப்போலியன் அவர்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வந்துட்டுருக்காரு. இன்னும் 4 மாதங்கள் பேலன்ஸ் இருக்கிறதுனால அந்த 4 மாதங்களும் வெளியில் இருந்துட்டு அதற்கப்புறம் தான் அமெரிக்கா திரும்புவாங்க அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. திருமணமான இந்த நேரத்தில் தனுஷ் அவர்களுடைய உடல்நிலை சீக்கிரமே சரியாகணும்னு எல்லோரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.